அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு குளிர்காலத்துக்கு ஏற்ற மரக்கறி ஸ்ப்ரிங் ரோல் ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு, கேரட், சுட்டு எடுக்கப்பட்ட தேங்காய் சொட்டு, அடுத்தது அந்த நெருவல் ஒருவரான மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அடுத்த பெருஞ்சீரக பவுடர், இதை பவுடராக்கி வச்சிருக்கிறேன். உள்ளி, இஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். அப்போ இதை கொண்டு தான் உங்களுக்கு மிக வேகமாக இது செய்து காட்டலாம். அதோட ரோல் பேஸ்டியும் இதை நாங்கள் செய்யலாம். அதில் நான் வந்து கடையிலான் வேண்டிந்தான் அந்த ரோல் பேஸ்டி. உருளைக்கிழங்கை முழுமையாக அவிக்க வேணும். அவிக்க அரைப்பதத்திலே அவிச்சு எடுத்து உரித்து போட்டு அதை ஸ்க்ரேப் பண்ண வேணும். அது அப்படியே ஒரு துருவலாக இருந்தால் தான் அந்த கிரன்ச்சியாக இருக்கும். பேனில் எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கடுகு, உப்பு, பெருஞ்சீரகத்தூள், மஞ்சள் தூள் இவ்வளோத்தையும் கொஞ்சம் வதங்க விட வேணும். ஒரு வித்தியாசமான ரெசிபி உங்களுக்கு. தேங்காய் சொட்டை என்ன செய்கிறேன்னு சொன்னால், இதை இந்த இது ஈக்கில் குத்தி நாங்கள் அடுப்பிலே அந்த சுட வேணும். சுட்டுட்டு அந்த சுட்டு அதை வடிவாக கழுவி போட்டு பிறகு அதை சின்ன சின்ன ஆக்கி போட்டு மிக்சியிலே அடிக்க வேணும். அடித்து அதையும் இதோட சேர்க்கிறேன். ஏன்னா உண்மையாக சின்ன பிள்ளைகளுக்கும் இது ஒரு நல்ல வாசமாயும் இருக்கும், ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் அதை செய்து பாருங்க. அந்த வதங்கிய வெங்காயம் மிளகாயை பிரிம்பா எடுத்து வச்சுட்டு பிறகு நாங்கள் அந்த துருவின கேரட்டையும் ஸ்ப்ரிங் ஆனியன் அதுகளை வதங்க விட வேணும். வதங்க விட்டுட்டு இந்த சுட்டு அடிக்கப்பட்ட தேங்காய் இது இருக்குத்தானே, அதை நாங்கள் இதோட சேர்க்க வேணும். சேர்த்து அந்த கூட்டையும் நல்ல மாதிரி இதோட சேர்த்து அதுக்கு பிறகு நாங்கள் இந்த நறுவில் ஒருவலாக இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு ஸ்க்ரேப் பண்ணதையும் சேர்க்கணும். சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பு மற்ற நறுவல் ஒருவரான மிளகுத்தூள் அதையும் சேர்க்க வேணும். இந்த கறியை செய்துட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆற விட வேணும். ஆற விட்டுட்டு தான் இதை செய்ய வேணும். அப்படின்னா தான் நல்லது. அதோட இப்போ நீங்கள் இதுக்கு வந்து நான் இப்போ மிரக்கறி தான் செய்கிறேன். நீங்கள் இறாலோ சிக்கனோ அப்படியெல்லாம் சின்னதாக வெட்டி தனித்தனியாக எல்லாம் சேர்க்கலாம். சேர்த்து செய்யலாம் இந்த ஸ்ப்ரிங் ரோலை. அடுத்தது நான் இதே சுகமாக உங்களுக்கு செய்து காட்டினேன்னு சொன்னால், இதுக்கு அந்த பிரெட் கிராம்ஸ் அந்த இதுகள் எல்லாம் போட்டு அப்படி டைமையும் வேஸ்ட் ஆக்காமல் மற்ற இலகுவாக அதை செய்யக்கூடியதாயும் இருக்கும். மற்ற நல்ல நல்ல மொறு மொறு தன்மையாக இருக்குது. நீங்கள் அதை சுட்டு சாப்பிட்டு பார்த்தா தெரியும், மொறு மொறு தன்மையாக இருக்கும். நான் வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோலை பெருசாக கொஞ்சம் செய்திருக்கிறேன் என்னடா எங்களோட வீட்டு தேவைக்காக. நீங்கள் அதை உண்மையாக சின்னனாக இருக்க வேணும். நான் ரெண்டு சின்னனாயும் செய்து வச்சிருக்கிறேன். நாங்கள் அந்த ரோல் பேஸ்டியை ரெண்டாக வெட்டி போட்டும் செய்யலாம் சின்னனா.
அது எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். மற்ற எங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறபடியாக பெருசாக செய்து நேரத்தை குறைச்சினேன். மற்ற நீங்கள் இதை உண்மையாக செய்து வேகமாக செய்து ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஸ்நாக்காய் பிள்ளைகள் எல்லாம் செய்து சாப்பிடலாம். இங்கே பாருங்க, ரோல் பேஸ்டியை வச்சு நான் அந்த கறியை வச்சு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நின்று பாருங்க, படிமுறையை பாருங்க சுற்றுறது. மற்ற இந்த ரோல் பேஸ்டியையும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நாலு கரையும் கொஞ்சம் வெட்ட வேணும். ஏனென்றால் அந்த ஆகலம் கூட மடிபடும். அப்போ சில நேரம் நீங்கள் செய்ய பெருசாக செய்துட்டு அப்படி யோசிப்பீர்கள். நான் அப்படி வெட்டித்தான் செய்தேன். அந்த வெட்டின கறியை கூடி பொரித்து நாங்கள் சாப்பிடலாம். நல்ல ஒரு பப்படம் மாதிரி இருக்கும். மற்றது நாங்கள் இந்த ரோலை வந்து செய்துட்டு அதை இந்த ஒட்டுறதுக்கு, அந்த மூலியை ஒட்டுறதுக்கு இந்த கோதுமை மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த ப்ரஷ்ஷாலே அப்படி எடுத்து இப்படி செய்து இந்த ரோலை நீங்கள் முடிக்கலாம். பாருங்க. இங்கே பாருங்க, ஓரளவு ரோல் நான் செய்து முடிச்சிட்டேன். இதை நான் இனி பொரிச்செடுக்க போகிறேன். பொரிச்செடுத்ததை உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த பொரிக்க நல்ல பொன்னிறமாக இருக்க வேணும். அதை பார்த்து நீங்கள் வடிச்செடுத்தால் சரி. இந்த கறியை பாருங்க, இந்த உதிரியாக இருக்க வேணும். என்னென்னா இந்த குழஞ்சி இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் அந்த இது சாப்பிடக்க நல்ல மாதிரி இருக்கும். நானும் இதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கை அவிய விட்டுட்டேன். நீங்கள் இன்னும் செய்யக்க நல்ல ஒரு அரைப்பதத்திலே எடுக்க வேணும். சரி, இப்போ அதை பொரிச்சிட்டு அந்த படத்தை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுவேன் பாருங்க. அதோட என் வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றது கமெண்ட்ஸ் போடுங்க, எனக்கு ஆதரவளியுங்கோ. இத்துடன் இந்த இதை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.